Okay, last song.
கண்டுபிடிங்க.
எனக்கு இந்த பாட்டை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு.
சரியா? அதுவா?
ஐயா அமுக்கிட்டு சொல்லுங்கய்யா.
தருவியா தரமாட்டியா? அதுவா?
அதுவா இதுவான் இருக்கீங்க நேரம்ல. இதுதான் அப்படின்னு நீங்க கரெக்டா சொல்லணும்.
தருவியா தரமாட்டியா?
தருவியா தரமாட்டியா? ஓகே போடுங்க.
இருங்க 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 இருங்க.
அதாவது தப்பா கண்டுபிடிச்சிட்டு யாராவது கொண்டாடுவாங்களா? அவர்தான் அது.
இல்ல தப்பா கண்டுபிடிச்சது ஓகே, நம்ம பாட்டு என்ன?
ஓகே ஓகே. அதாவது ஒரு மனுஷன் போட்ட பாட்டையே அந்த ஆளே கண்டுபிடிக்க வராத மாதிரி ஒரு பண்ணிருக்கீங்களே, என்னையா இது?
ம் ஆமா. இது வந்து சாங்கியா. இது மாதிரி வந்து Confuse பண்ணணுன்றக்காக எங்களை வந்து வர சொன்னாங்கய்யா.
ம் ம்
ஒரு குழு இருக்காங்கய்யா. அவங்க வர சொல்லி என்னையும் மேடம்களையும் வர சொல்லி
ம் மேடமா ஒய்ஃப் இல்லையா?
பாட்டு அஞ்சு பாட்டு முடிஞ்சுன்னா அவங்க என் ஒய்ஃப் கிடையாதுங்கய்யா.
அண்ணா அந்த பாட்டில் லைட்டா பாடிடலாமா? கோடம்பாக்கம் ஏரியா போடு.
ஆ பாடிடலாம். ஏய் கோடம்பாக்கம் ஏரியா ஒட்டு கெட்டு வாரியா குத்தாட்டம் எஸ் ஆடரெடியா ஏ நாட்டு போற ஆளுடா ஆட்டம் போட்டு பாருடா என்னாட்டம் என்னாட்டம் ஆளு ஆடுடா அடியே அடியே நீ யாருக்கிட்ட மோதி புட்ட கேட்டு பாருடி படவா படவா நான் சூப்பர் ஸ்டாரு ஜோடிடா.
நான் நாட்டு பூரா ஆளுடா, ஆட்டம் போட்டு பாருடா, என்னாட்டம் என்னாட்டம் ஆட யாருடா. படவா படவா நான் சூப்பர் ஜோடி ஆளுதான் கூட ஆடுடா.
ஆத்தாடி ஆத்தா எதுக்கு பொல்லாப்பு நான் சிவகாசி தானே கொளுத்து மத்தாப்பு. ஆத்தாடி ஆத்தா எதுக்கு பொல்லாப்பு நான் சிவகாசி தானே கொளுத்து மத்தாப்பு.
கொளுத்து மத்தாப்பு
ஏ கோடம்பாக்கம் ஏரியா ஒட்டு கெட்டு பாரியா குத்தாட்டம் என்னோட ஆடரெடியா.
நான் நாட்டு பூரா ஆளுடா, ஆட்டம் போட்டு பாருடா, என்னாட்டம் என்னாட்டம் பாட யாருடா.
ஏய்!